தமிழ்நாட்டில் திமுக அதிமுக இடையேதான் போட்டி என்றும் திமுகவுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இது குறித்த விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், ஒரு சில கட்சி தலைவர்கள் நாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம் என தங்கள் ஆசையை தெரிவித்து வருவதாக எடப்பாடி பழனிசாமி கூறியதன் பின்னணி என்னவாக இருக்கிறது? குறிப்பாக தவெக தலைவர் விஜயை எடப்பாடி விமர்சிக்கிறாரா? அதே போல தமிழகம் முழுவதும் எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் சென்று வரும் நிலையில் எந்த அளவு அது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு? விரிவான விவரங்கள் என்ன?
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தற்பொழுது பிரதான கட்சிகள் அனைத்தும் தயாராகி வரக்கூடிய சூழலில் அதற்கு முன்கூட்டியே பார்த்தோமேனால் எதிர்க்கட்சி தலைவரும் அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். தற்பொழுது வரை நான்கு கட்ட சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்ய இருக்கிறார். ஐந்தாவது கட்ட சுற்றுப்பயணத்தை அவர் தொடங்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இன்று ஏழாம் தேதியிலிருந்து பார்த்தோமேனால் தருமபுரி மாவட்டம் அங்கு பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் உள்ளிட்ட அந்த இடங்களில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். நாளை பார்த்தோமேனால் பெண்ணாகரம் உள்ளிட்ட இடங்களிலும், அதற்கு பின்பு கரூர், நாமக்கல், கூடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது வரை அவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதில் பார்த்தோமேனால் ஒவ்வொரு பகுதிகளாக பிரித்து இந்த சுற்றுப்பயணமானது திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதில் தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஒரு சிலர் கட்சி தலைவர்கள் தாங்கள் தான் ஆட்சியை பிடிப்போம் என்று தற்பொழுது பொதுவெளியில் கூறி வருகின்றனர். ஆனால் அதிமுக மற்றும் திமுக உள்ளிட்ட இரண்டு பிரதான கட்சிகளுக்கு இடையேதான் போட்டி என்றும் தற்பொழுது அவர் அவருடைய உரையிலும் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பிடிஐ செய்தி நிறுவனத்திற்கு அளித்த அந்த பேட்டியிலும் தற்பொழுது அவர் இந்த கருத்தை ஆணித்தரமாக தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. திமுக மற்றும் தவெகவுக்கு இடையேதான் போட்டி என தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கூறி வரக்கூடிய சூழலில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அஇஅதிமுக மற்றும் திமுக உள்ளிட்ட திராவிட கட்சிகள் இடையேதான் போட்டி என்பதனை தற்பொழுது அவர் மீண்டும் வலியுறுத்தி பேசியிருப்பது மறைமுகமாக விஜய் அவர்களுடைய கருத்திற்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் தற்பொழுது அமைந்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. வரும் பதிமூன்றாம் தேதி திருச்சியிலிருந்து விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கக்கூடிய சூழலில் விஜய் அவர்களுக்கு பதிலடி தரக்கூடிய வகையில் தற்பொழுது அவர் பேசியிருப்பதும் கவனிக்கத்தக்க அம்சமாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது வரை அவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அவருடைய உரை எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனாலுமே கூட கட்சிக்கு எதிராக பேசுபவர்களை உடனுக்குடன் கட்சியை விட்டு தற்பொழுது அவர் நீக்கி வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று தொடர் மக்கள் சந்திப்பு பயணங்களை அவர் திட்டமிட்டிருக்கிறார். அடுத்த ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழலில் அதற்கு முன்பே பார்த்தோமேனால் கிராம வாரியாக சென்று மக்களை சந்தித்தால்தான் அதற்கான பலன் இருக்கும் என அவர் எதிர்பார்க்கிறார். அதனால்தான் தற்பொழுது ஒவ்வொரு கிராமங்கள் வாரியாகவும் அதே போன்று தொகுதி வாரியாகவும் அவர் இந்த மக்கள் சந்திப்பு பயணங்களை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த ஆண்டு பார்த்தோமேனால் முக்கிய இடங்களில் மட்டுமே பிரச்சாரம் செய்வார் என்பதனால் தற்பொழுது இந்த சுற்றுப்பயணத்தை அவர் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களும் டெல்லி சென்று இருப்பதும் அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் அங்கு பாஜகவின் முக்கிய தலைவர்களை சந்தித்து பேசுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, தொடர்ந்து அஇஅதிமுகவின் தமிழகத்தின் என்டிஏ தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் என தற்பொழுது அமித்ஷா அவர்களும் உறுதிபட தெரிவித்திருப்பதாக நயினார் நாகேந்திரன் இன்று அளித்த பேட்டியில் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக தான் கூட்டணிக்கு தலைமை தாங்குவது என்றும் தற்பொழுது அவர்கள் உறுதிபட தெரிவித்திருப்பதும் கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது.